என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று ஆடிக்கிருத்தியின் ஆன்மீக பதிவுகள். இந்த ஆடிக்கிருத்தியை நம்ம ஏன் நம்ம முன்னோர்கள் முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்ய சொல்லி சொல்லியிருக்காங்க. கிருத்திகை ஏன் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய் செய்யணும் அப்படின்னு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதில் அறிவியலும் ஒளிஞ்சிருக்கு. ப்ராக்டிக்கலாக இந்த நமக்கு சில விஷயங்கள் நம்ம யோசித்து பார்த்தோம்னு வைங்களேன், இதில் இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது நமக்கே ஒரு பிரமிப்பை ஏற்படுத்தக்கூடும். இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் சரி, இந்த கார்த்திகை மாதத்தில் பிறந்தவங்களும் சரி, அதி புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்க இவங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்காகவே இவங்க வாழ்ந்து விட்டு போவாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் கண்டிப்பாக இவங்க செய்வாங்க. அது பேர் சொல்லும் பிள்ளை போல் இவங்க செய்யக்கூடிய அந்த காரியங்கள் கண்டிப்பாக பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கும். இந்த கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் இந்த பிரபஞ்சமானது அன்றைய நாளில் மிகவும் ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலையை இந்த பூமி இருக்கும். ஒரு ஆனந்த பரவசம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஆனந்த பரவசம் வந்து இந்த கார்த்திகை நாளில் ஆடிக்கிருத்தி அன்னைக்கு இருக்கும். இந்த முருகப்பெருமான் அப்படிங்கிறவர் வந்து செவ்வாய்க்கு உகந்தவர். செவ்வாய் என்பவர் நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய இரத்தக்காரகன். இந்த உடல் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம உடம்புல நல்லா ரத்தம் ஓடணும். அப்போ நல்ல ரத்தம் ஓடணும் அப்படின்னா நம்மளுக்கு நல்ல சிந்தனைகள் வரணும். நல்ல சிந்தனைகள் வந்தால் தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆத்மாவும் சரி, நம்முடைய சிந்தனையும் சரி, பல மடங்கு நமக்கு நல்ல விஷயங்களை நமக்கு கொடுக்கும். இந்த பதிவை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இந்த பதிவையெல்லாம் பார்க்குறவங்க மிகப்பெரிய ஒரு பாக்கியசாலி. பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த பதிவு வந்து நான் கொடுக்கக்கூடிய பதிவுகள் யாராலையும் பார்க்க முடியாது. ஏன்னா இது நம்ம வந்து ஆன்மீக ரீதியாகவும் பார்க்கணும், அறிவியல் ரீதியாகவும் பார்க்கணும். நம்ம ப்ராக்டிக்கலாக இதுதான் இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, இப்போ வந்து உனக்குள்ளே தான் கடவுள் இருக்கார், நீ ஏன் வந்து கடவுளை தேடி வெளியில் அலையிற அப்படின்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நமக்குள்ளே கடவுள் இருந்தாலும் அதை சக்தி சேர்த்தக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது வந்து கடவுளுடைய சன்னதி தான். நம்ம அங்கே போனால் மட்டும்தான் நம்மளுடைய ஆத்ம பலத்திற்கு ஒரு உயிர் சக்தி கிடைக்கும். நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு நமக்குள்ளே தான் கடவுள் இருக்கார், வேறு எங்கேயும் இல்லைன்னு நம்ம நினச்சிட்டு பிரார்த்தனை மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதுக்கு பலம் அப்படிங்கிறது வந்து கம்மியாக தான் இருக்கும். அந்தந்த தலங்களுக்கு நம்ம சென்று நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அப்போது நம்முடைய ஆத்ம பலத்தை அப்படிங்கிறது வந்து நம்ம சரி பண்ணுறோம். சரி, இப்போ முருகனுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோம். முருகன் வந்து செவ்வாயுடைய செவ்வாயின் காரகன். இந்த வருடம் வரக்கூடிய கிருத்திகை வந்து பார்த்திங்கன்னா பெருமாளுக்குரிய கிருத்திகையாக இந்த வருடம் வருது. அன்றைய பச்சி வள்ளூர் பச்சி தான் வருது. அப்போது வள்ளூர் பச்சிக்கும் இந்த ஆடி கிருத்திகைக்கும் நிறைய ஒரு சம்பந்தம் உண்டு. உடல் ஆரோக்கியம் பெறணும், தாம்பத்திய குறைபாடுகள் ஏதாவது இருந்தால் அதை கண்டிப்பாக அதை சரி பண்ணி கொடுக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் இந்த ஆடி கிருத்திகை உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, கணவன் மனைவிகளுக்கு பிரச்சனை, உங்களுக்கு ஒரு சொந்த வீடு இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ஆடி கிருத்திகை வந்து மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். நம்மளோட முன்னோர்கள் அப்படிங்கிறது வந்து சாதாரண ஆட்களே கிடையாது. இவங்களையெல்லாம் சும்மா விட்டோம்னா வருங்காலங்களில் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு தான் இருப்பாங்க, இவங்க வந்து பார்க்கவெல்லாம் மாட்டாங்க. அப்போ இப்படி ஒரு விஷயத்தை கொடுத்தோம்னா தான் முருகனை நினைப்பாங்க. முருகனை நினச்சா தான் அவங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் வந்து பெருகும், நல்ல அறிவு ஆற்றல் பெருகும் அப்படின்ட்டு தான் முன் நம்மளுடைய வருங்காலங்கள் எல்லாம் அவங்க அப்போவே கணிச்சு தான் சில விஷயங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வரக்கூடிய ஆடி கிருத்திகையை முறையாக பயன்படுத்துங்க. இதுக்குண்டான பூஜை வழிபாட்டு முறைகளை அடுத்த வீடியோவில் நான் கொடுக்குறேன்.